மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத மாவட்டங்களுக்கு தேவை என்றால் அன்புமணி ராமதாஸ் இணக்கமாக உள்ள பாஜக அரசிடம் பேசி கேட்டு பெறலாம் என்று கரூரில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி.
அமைப்பை மேம்படுத்தும் பணிகளும் மருத்துவ கட்டிடங்களை துரிதகதியில் கட்டித்தரும் பணிகளும் விரைந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் laparoscopy high definition camera system set உள்பட
Anand கொஞ்சம் கீழே இறங்கிப்பா, தூக்கி பேசுங்க.
coagulation analyser C S two thousand four hundred என்கின்ற உபகரணங்களோடு இணைந்து ஒன்பது வகையான அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் மருத்துவ பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவ உபகரணங்கள் அனைத்தும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் பெறப்பட்டவைகள். எனவே இந்த மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் இன்று முதல் இக்கல்லூரியின் மருத்துவ சேவைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதில் பெருமை அடைகிறோம்.
ஏன்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட தொடங்கப்படலைன்னு டாக்டர் அன்புமணி
ஆனால் கையை
பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கினதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பன்னெண்டு. இந்த கல்லூரிகள் தொடங்கினதுக்கு அப்புறமா அதுக்கான மருத்துவ மருத்துவமனைகள் ஒவ்வொன்றுத்துக்குமே நிதி ஆதாரத்தை தந்து ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் ஐநூறு பெட்டு, அறுநூறு பெட்டு, எழுநூறு பெட்டுன்னு தொடர்ச்சியாக திறந்து வச்சுன்னு வந்துருக்கிறோம். கிருஷ்ணகிரி, அதே மாதிரி அரியலூர், விருதுநகர், திருவள்ளூர், நாமக்கல், இது எல்லாத்துலேயும் திறந்தாச்சு. இப்போ திறக்க வேண்டியதுங்கிறது அந்த பதினோரு கல்லூரிகளில் நாமக் நாகப்பட்டினத்துலேயும் நம்முடைய ஊட்டி மாதிரி ஒரு மூணு இடத்துல மட்டும்தான் திறக்க வேண்டியது இருக்குது. இது ஒன்பது எட்டு மருத்துவமனைகள் தர மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள் திறக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுத்துக்குமே அறுநூறு எழுநூறு பெட்டு, எல்லாத்துக்குமா நானூறு கோடி முந்நூறு கோடி அப்படிங்கிற லெவலில் செலவு பண்ணி பண்ணிட்டு இது எல்லாத்தையும் தெரிஞ்சிக்காம மருத்துவக் கல்லூரி திறக்கிறது மட்டும்தான் மருத்துவ மருத்துவத்துறையின் வேலை இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் ஏற்கனவே எழுபத்தி நாலு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகளை வைத்திருக்கிறார். இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே சொன்னது மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்றது. இப்போ நம்ம கையில் வந்து முப்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது.
ம் தூக்கி பிடிக்காதீங்க, லோகோ மறைச்சு மறைச்சிடாதீங்க.
புதிய மாவட்டங்கள் உருவாகி ஒரு ஆறு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. பெரம்பலூர், அரி பெரம்பலூர், மயிலாடுதுறை, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம், இந்த அஞ்சு மாவட்டங்களுக்கும் மருத்துவக் கல்லூரிகள் வேணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒன்றிய அரசின் பிரதமரிடத்தில் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா நாங்கள் மறைக்க மாட்டோம்.
நான் இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு பதினைஞ்சு தடவைக்கும் அதிகமாக டெல்லிக்கு சென்று சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர்களும் எழுத்து மூலமாகவே கோரிக்கை வைத்திருக்கிறோம். மரியாதைக்குரிய திரு அன் அன்புமணி அவர்கள் இப்போது அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரு கட்சியாக இருக்கிறார். அவரும் கேட்டு தமிழ்நாட்டிற்கு மருத்துவக் கல்லூரிகளை கேட்டு பெற்று தந்தால் தாராளமாக வாங்கி தந்தார்.